ஒரு மனுஷன் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப பெயின் அனுபவிச்சிருக்கேன், நான் ரொம்ப அதை பண்ணேன் இதை பண்ணேன் அப்படியெல்லாம் பண்ணி மேலே வந்து ஒரு மேக்ஸிமம் பிளாட்ஃபார்ம் பீப்புள் கன்வெர்ட் பண்ணுவாங்க. எனக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு புரிதல், அதாவது எது நமக்கு வேணும், என்ன பண்ணால் அது நமக்கு கிடைக்கும், இதை கொஞ்சம் யோசிப்போம். மற்றவங்க சொல்கிறத கேட்கக்கூடாதுன்றதில்ல, நமக்கு என்ன தேவை நமக்கு நல்லா தெரியும். ஒரு மனுஷனாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எதுக்கு ஆசைப்படுறேன்னு தெரியும். அந்த ஆசையை அடையிறதுக்காக, அந்த ஆசையை அதை கண்டிப்பாக அடைஞ்சி ஆகணுன்றதுக்காக கொஞ்சம் புரிதலோட நின்று நிதானித்து மற்றவங்க செய்யாததை மற்றவங்க செய்ய சொல்கிறத எதையும் செய்யாமல் மற்றவங்க செய்யாததை செய்யணுன்ற நோக்கத்தில் கொஞ்சம் தெளிவாக யோசித்து மற்றவங்க இந்த ட்ராக் வேணாம் அப்படின்னு எல்லாருமே சாய்ஸ் எடுப்பாங்க. ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே ஆகட்டும், ஒரு சொசைட்டிலே ஆகட்டும், ஃபேமிலியிலே ஆகட்டும், இந்த மாதிரி இந்த விஷயத்தை எடுக்காத அப்படின்னு சொல்லும்பொழுது அதெல்லாம் தாண்டி அதுக்கு கஷ்டப்பட தேவையில்லை, ரொம்பலாம் சில விஷயம் தேவையில்லை. கொஞ்சம் நைட் லேட்டாக தூங்கணும், காலையில் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திருக்கணும். இந்த கொஞ்சம் புரிதலோடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்படி பண்ணால் இதை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண ஒரு நார்மலான மனுஷன்.